Hi friends, welcome to Yashikar. Kodaikanal shoot முடிஞ்சு நேற்றுக்கு நைட்டே கொடைக்கானல்லேருந்து கிளம்பிட்டாங்க. கொடைக்கானல்லேருந்து கிளம்பி ஸ்ட்ரெயிட்டாக சென்னைக்கு தாங்க வந்திருக்காங்க. இன்றைக்கி சென்னையில் வந்து ஷூட்டிங் போயிருக்கு போல இருக்குது. பாவம், ஆனால் ஆர்டிஸ்ட் ட்ராவல், அங்கே ஷூட்டிங் இங்கே ஷூட்டிங்னு ரொம்பவே டயர்டாயிருப்பாங்க எல்லாருமே. நான் வேறு மாதிரி எதிர்பார்த்தேன். நம்ம விஜய் தான் வந்து குமரன்கிட்ட சொல்லி குமரனை வந்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாருன்ட்டு. அந்த இடத்துல கங்காவும் போகிறதுக்காக ரெடி ஆகுறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் டோட்டல் ஆப்போசிட்டாக இருக்குது. குமரனோட அம்மா கூப்பிடுறதுனால ஊருக்கு போகிறாங்க போல இருக்குது குமரனும் கங்காவும். இந்த பக்கம் விஜய் வந்து காவேரியை தேடிக்கிட்டு ஊருக்கு போகிறாரு. எல்லாரும் ஒரே இடத்துல மீட் பண்ணுறாங்க போல இருக்குது. காவேரி வீட்டை விட்டு வந்த விஷயம் வந்து கங்காக்கு தெரிஞ்சிருமா இல்லை தெரியாமல் மேனேஜ் பண்ணிடுவாங்களா அப்படின்னு தெரியல. இன்றைக்கி எபிசோடில் நல்லாவே தெரிஞ்சுது குமரன் கங்கா வந்து கன்ஃபார்மாக ஊருக்கு போகிறாங்க அப்படிங்கிறது. அதே மாதிரி விஜயும் கிளம்பிட்டாரு. ஜஸ்ட் அந்த ஒரு ப்ரமோ வந்து காமிச்சது வந்து ஓல்டு எபிசோடோடது, தவிர்க்க முடியாத ஒரு காரணத்தினால தான் காமிச்சிருக்காங்க. அதை எபிசோடெலாம் காட்டலை. அவர் வந்து ஊருக்கு கிளம்புறதா மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அப்படியே போட்டிருக்க அந்த ட்ரெஸ்ஸோடவே அப்படியே ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. இந்த பக்கம் பாட்டியும் தேடுறாங்க காவேரியை. வீட்டில் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு தாத்தா எதையோ சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஆனால் காவேரி மேலே கோவத்தில் இருக்காங்க பாட்டியும் சித்தியும். என்னென்னா அவள் இவ்வளோ பிரச்சனை நடக்குது கொடைக்கானலுக்கு போகிறாளா அப்படின்ற மாதிரி. கொடைக்கானலில் போய் காவேரியை கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துடுவாங்க, அது கன்ஃபார்மாக தெரியும். ஆனால் கொடைக்கானலில் காவேரி எங்கே தங்கியிருக்காங்க? ஏன்னா சாவியும் வாங்கிட்டு போயிருக்க மாட்டாங்க. கங்காவும் குமரனும் எப்படியும் சாவி எடுத்துகிட்டு போவாங்க. விஜய் காவேரி ரெண்டு பேரும் அவங்க அப்பாவோட வீட்டில் தங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கா? காவேரியை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் காவேரியை என்ன சொல்லி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வர போகிறாரு? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. 8 மாதம் கான்ட்ராக்ட் முடியறதுக்கு முன்னாடி எப்படி நீ போகலாம் அப்படின்னு அதிகாரமாக பேசுவாரா? ஏன் காவேரி போன, ரொம்ப கஷ்டப்படுத்துறியே அப்படின்ற மாதிரி பேசுவாரா? பார்க்கலாம், வெயிட் பண்ணி. இன்னொரு பக்கம் லாஸ்ட் ஃபியூ மினிட்ஸாக இருந்தாலும் ரொம்பவே எமோஷ்னலான ஒரு சாங் போட்டு அந்த கண்ணில் இருந்து அந்த தண்ணி வந்து கொட்டுற அந்த ஒரு ரொம்ப அழகாக காமிச்சிருந்தாங்க அந்த எமோஷன்ஸை. விஜயோட ஆக்டிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த ஃபியூ எபிசோட்ஸ்னாலும்.